என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு இந்த உண்மையை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் அப்பா எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த வாக்கினை கேட்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ கேட்டு முடிக்கும் நேரம் ஆச்சரியம் அடையத்தான் செய்வாய். ஏனென்றால் இன்று இந்த அப்பா உனக்கு சொல்ல போகின்ற உண்மை அப்படிப்பட்டது. என் குழந்தையே, சில உண்மைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறைக்கப்படும். ஏனென்றால் அந்த உண்மை உனக்கு தெரிந்து விட்டால் நீ இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விடுவாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து விடுவாய் அல்லவா? அப்படி எதுவும் உனக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற சில உண்மைகளை நீ இன்னமும் அறியாமல் இருந்திருக்கின்றாய். என் பிள்ளை, இனியேனும் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ மனதார நினைத்துவிடு. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்பது கொடுத்திருக்கின்ற எத்தனை எத்தனையோ அற்புதமான நேரங்கள் உன் கண்களுக்கு தெரியாமல் போனதற்கு காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் மட்டுமே. ஏனென்றால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய மனதை அந்த அளவிற்கு காயப்படுத்தியது. நீ நல்லதையே நினைத்து நல்ல முயற்சியை செய்தால் கூட அவர்கள் உனக்கு சோதனைகளை கொடுத்து அடுத்தது உன்னை முன்னேற முடியாமல் செய்து விடுகிறார்கள். இப்படியே ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். என் பிள்ளையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட மாட்டோமா, இனிமேலாவது நாம் நினைத்ததை அடைந்து விட மாட்டோமா என்று தான் தெய்வமே கதி என்று என்னை நீ தேடி வந்தாய் அல்லவா? அதனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மீட்டெடுக்க வேண்டிய அத்தனை பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொண்டதால் தான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டு உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அப்பா ஒரு முறை உன்னை தேடி வந்து விட்டாலே உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்று அர்த்தம். அதிலும் இப்பொழுதெல்லாம் அப்பா உன்னை தேடி ஒவ்வொரு முறையும் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இனியாவது நடப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கானது மட்டும்தான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? என் பிள்ளையே, முதலில் பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மையை கொடுக்க போகின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த அப்பா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற உண்மை என்ன தெரியுமா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற எத்தனையோ போலி உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான உறவு என்று ஒன்று இருக்கின்றது. அந்த உண்மையான உறவினை வெகு சீக்கிரமாக நீ அடையாளம் காண போகின்றாய். அது மட்டுமல்ல, இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் ஏற்படத்தான் போகின்றது. என் குழந்தையே, நல்லவர்களை உன்னிடத்தில் கெட்டவர்களாக சித்தரித்து வைத்துள்ளார்கள். உனக்கு நல்லது செய்ய வருகின்றவர்களை தடுத்து உன் அருகில் வரவிடாமல் தடுத்து விட்டார்கள். என் பிள்ளையே, உண்மையாகவே ஆரம்ப காலகட்டத்தில் யாரை நல்லவர்கள் என்று நம்பினாயோ, யாரோடு உண்மையாக பழகினாயோ அவர்கள் நல்லவர்கள்தான். ஏனென்றால் அவர்களிடத்தில் இருந்து நீ எந்த ஒரு கெடுதலையும் நினைக்கவில்லை, அவர்களும் உனக்கு எந்த ஒரு கெடுதலையும் செய்யவில்லை. ஆனால் மற்றவர்கள் பேசிய வார்த்தையினால், மற்றவர்கள் பேசிய அத்தனை விஷயங்களினாலும் நீ இவர்களை ஒதுக்கி வைத்து விட்டாய். என் குழந்தையே, இனியும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது இவர்களை இந்த வாழ்க்கையில் மீண்டும் கொண்டு வருவதற்கு. ஆனால் ஒன்றை மட்டும் நீ சரியாக தெரிந்து கொண்டு அவர்களை மீண்டும் உன் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அது என்ன தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த ஒருவர் உண்மையாகவே உனக்கு எந்த கெடுதலையும் நினைக்கவில்லை என்பது உன்னால் உறுதியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் மட்டும் நீ செய்ய வேண்டும். ஏனென்றால் அப்பா சொல்லிவிட்டார் என்பதற்காக ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என் குழந்தையே நீ சகித்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லக்கூடாது. இந்த அப்பாவாகிய நான் அறிந்த உண்மை இதுதான். உனக்கு ஒருவரை நல்லவர் என்று அடையாளம் காண வேண்டிய நேரத்தில் இவர்கள் கெட்டவர்களாக சித்தரித்து விட்டார்கள் என்பது தான் என் பிள்ளையே. அதனால் இந்த வாழ்க்கையில் இனிமேல் அவர்களால் உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா நன்மைகளும் ஒவ்வொரு நாளும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் அவர்கள் உனக்கு கெடுதல் நினைக்கவில்லை என்பது உண்மை.
கெடுதல் நினைத்தவர்களை அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய், அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கின்றாய். இவர்கள் பேசாத வார்த்தைகளை எல்லாம் பேசியதாக சொல்லி இவர்களுடைய அத்தனை நல்ல குணங்களையும் உன் முன்னால் காட்டி விடாமல் தடுத்து விட்டார்கள். என் குழந்தையே, இதனால் தான் எப்பொழுதும் நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற தவறு, தீயவர்களை அருகில் வைத்து கொண்டும் நல்லவர்களை வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து கொண்டும் இருக்கின்றாய். எல்லா நேரத்திலும் இது உன் வாழ்க்கையில் அப்படியே இருந்துவிடும் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் உனக்கும் ஒரு நாள் உண்மை தெரிய வரும் என்பதை அவர்கள் உணரவில்லை. இப்பொழுது இந்த உண்மை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி தொடர்ச்சியாக உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையை, எல்லா உண்மைகளும் ஒரு நாள் மறைக்கப்படும். ஆனால் ஒரு நாள் அது வெளிவரும் போது நீ விழித்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெரிந்துவிட்ட பிறகும் பரவாயில்லை, அவர்கள் அந்த இடத்திலேயே இருக்கட்டும் என்று நீ நினைப்பாயானால் அது உன்னுடைய தவறாகிவிடும். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையின் சூழ்நிலையில் இதையெல்லாம் நான் கண்டுவிட்டேன். மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்பி, மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தையை கேட்டு இவர்கள் யாரையெல்லாமோ தவறாக நினைத்து விடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு அந்த நேரத்தில் உதவியானது அவர்களின் மூலமாகத்தான் கிடைத்திருக்கும். எப்பொழுதுமே எது உண்மை எது பொய் என்று நீ தெரிந்து நடந்து கொள். எதுவாக இருந்தாலும் அது பின்னால் இருக்கின்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க முடியும். இல்லை என்றால் என் பிள்ளை, எந்த முடிவையும் எடுக்காமல் நீ அமைதியாக இருந்து விடு. உண்மை வெளிச்சத்திற்கு வரும் வரை எந்த ஒரு முடிவையும் எடுத்து யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தாதே. தவறே செய்யாமல் ஒருவர் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும் என்று நீயும் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் அனுபவிக்கத்தானே செய்கின்றாய். அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் ஒரு நாளும் நீ மறக்காதே. உன்னுடைய மனதிற்குள் இதை நினைவில் வைத்துக்கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் எப்பொழுதுமே நீ தெளிவாக செய்ய வேண்டும். அப்பா சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். சற்று சிந்தித்து பார். எந்த ஒரு உறவை மற்றவர்களின் தேவையில்லாத பேச்சினை கேட்டு, பொய்யான வார்த்தைகளை கேட்டு ஒதுக்கி வைத்தாய் என்று.
மீண்டும் கிடைக்காத ஒரு உறவாக அது மாறிவிடும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற கோபத்தினால் கோபத்தை விடுத்து நல்ல உறவுகளை எப்பொழுதும் உன்னோடு நீ வைத்திருக்க பழகு. இது என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய உறுதுணையாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.